Bigg Boss nine சீசன்ல ஒரு முக்கிய கதாபாத்திரங்களாகிய விஜே பார்வும் கம்ருதீனை பத்தியும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி உள்ளது. சமூக வலைத்தளங்கள்ல சில அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். இந்த பிக் பாஸ் நைன் சீசன்ல வந்திருக்கக்கூடிய அனைவருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அளவுக்கு பிரபலம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு ஃபேமஸ் அடைஞ்சிருக்காங்களோ அதை விட ரொம்ப ரொம்ப ஹையா அவங்க எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸையும் பின்தள்ளிட்டு மிக மிக ஒரு டாப்புக்கு போறவங்க யாரு அப்படின்னா விஜே பார்வதியும் கம்ருதீன் ஆகிய இவங்க ரெண்டு பேரும் தான். ஸோ இவங்களை பத்தி கடந்த சில நாட்களாக சில அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. பிக் பாஸ் வீட்ல விஜே பார்வதியும் கம்ருதீனும் பல சேட்டைகளையும் அநியாயத்தையும் பண்ணதை பார்த்து மக்கள் அனைவருமே பொங்கி எழுந்தாங்க. ஸோ இவங்களோட சேட்டைகளை பார்த்து மக்கள் அனைவருமே வந்து தங்களோட எதிர்ப்பை வந்து பயங்கரமா தெரிவிச்சாங்க. டோட்டல் தமிழ்நாடுக்கும் பாத்தீங்க அப்படின்னா கொந்தளிச்சு போயிருந்தாங்க. இத பத்தி விஜய் சேதுபதி அவர்களும் அவங்க கிட்ட விசாரிச்சாங்க. பட் விஜே பார்வதி எந்த ஒரு விஷயத்தையுமே ஓப்பனா வந்து சொல்லல. தன்னோட வாயை திறந்து உண்மையா சொன்னாதான் எல்லாமே வந்து தெரியும். இதுக்கு மேலையும் விஜே பார்வதியையும் கம்ருதீனையும் பிக் பாஸ் வீட்டுல விட்டோம் அப்படின்னா பசங்க எல்லாருமே அதை பார்த்து கெட்டு போயிருவாங்க அப்படின்னு மக்களோட மனநிலைமை அப்படிங்கிறது இருந்துச்சு. சோ இதனால விஜே பார்வதியையும் கம்ருதீனையும் அதிரடியா ரெட் கார்டு கொடுத்து வெளியே போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்திய வரலாற்றிலேயே பிக் பாஸ்ல முதன்முறையா ரெட் கார்டு கொடுத்து அனுப்பப்பட்டவங்க பார்வதியும் கம்ருதீனும் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல அனைவருமே வந்து சொல்றாங்க. விஜே பார்வதி என்னதான் போல்டா தைரியமான ஒரு பொண்ணா இருந்தாலுமே, தன்னை போல்டா காட்டிக்கிட்டாலுமே இந்த விஷயத்தினால தன்னோட அம்மாவில இருந்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா விஜே பார்வதிக்கு கால் பண்ண ஆரம்பிச்சாங்க. கால் பண்ணி பல கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கேள்விகளுக்கு எல்லாமே விஜே பார்வதியால பதில் சொல்ல முடியல. அவங்களுக்கெல்லாம் பதிலடியா ரொம்ப மோசமா வந்து பேசியிருக்காங்க. பட் என்னதான் தைரியமா அவங்களுக்கு பதில் சொன்னாலுமே இந்த விஷயங்களெல்லாம் கேட்க கேட்க நம்ம இமேஜ் வந்து இந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருச்சு, எல்லாரும் நம்மள இப்படி தப்பு தப்பா பேசுறாங்களே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு வந்து விஜே பார்வதி போயிட்டாங்க. எல்லாரும் நம்மள இந்த அளவுக்கு கேவலமா அருவருப்பா பாக்குற அளவுக்கு நான் அப்படி என்னதான் பண்ணிட்டேன் அப்படின்னு விஜே பார்வதி வந்து மொத்தத்துல ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டாங்க. விஜே பார்வதி பிக் பாஸ் வீட்டுக்கு போனா இதுல இருந்து தன்னோட இமேஜ் வந்து இன்னுமே உயரும், இன்னும் தனக்கு அதிக வாய்ப்புகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும், தன்னோட வாழ்க்கை வந்து இன்னுமே வந்து ஒரு உயரத்துக்கு போகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு அவங்க கொஞ்சம் கூட பார்க்கல. இந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல விஜே பார்வதியும் கம்ருதீனும் ரெண்டு பேரும் கூட்டணி ஆரம்பிச்சாங்க. அதாவது ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா மாறிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு கம்ருதீன் என்ன நினைச்சாரு அப்படின்னா, விஜே பார்வதியும் நானும் வந்து லவ் பண்றோம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாரு. பட் அதுக்கப்புறம் தான் போக போக தான் எல்லா விஷயங்களுமே கம்ருதீனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. இப்போ கம்ருதீனோட ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, விஜே பார்வதி தான் தன்னை இப்படி எல்லாமே ஆட்டி படைச்சாங்க, அவங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கம்ருதீன் சொன்னதாகவும் சில செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி கம்ருதீன் அவர்களுக்கு நிறைய சீரியல்கள்ல நல்ல நல்ல ரோல்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து கிடைச்சிருக்கு. ஆனா பிக் பாஸ் வீட்டுல வந்தா இன்னும் நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து கம்ருதீன் வந்து போயிருக்காரு. பட் இப்படி இருக்கவே அந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்க இருக்க கம்ருதீனோட எண்ணங்கள் வந்து அப்படியே மாறுது. அவர் எதுக்காக அந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்கு போனாரு அப்படிங்கிறதே மறந்துட்டாரு. மறந்து விஜய் பார்வதிய காதலிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. சோ காதலுக்காக என்னென்னமோ வந்து பண்ணியிருக்காரு. விஜய் பார்வதியும் கம்ருதீனும் சேர்ந்து பல விஷயங்களும் வந்து அருவருக்கத்தக்க விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அனைவருமே பயங்கரமா கோபத்துல வந்து இருந்தாங்க. மக்களோட மனசுல ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்துச்சு. சோ இதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேரையும் எப்படியாச்சும் பிபி ஹவுஸ்ல இருந்து வெளியேத்துங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர்கிட்ட இருந்து எதிர்ப்புகள் அப்படிங்கிறது எழுந்துச்சு. அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னா, பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து விஜய் சேதுபதி அவர்கள் மூலியமா பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே வந்து அதிரடியா அனுப்பிடுறாங்க. சோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பிக் பாஸ் வரலாற்றிலேயே அதுவும் ஒரு பொண்ணுக்கு, அதாவது ஒரு பொண்ணுக்கு ரெட் கார்டு கொடுத்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் அனைவருமே வந்து பேசிக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்ல இருந்து ரெண்டு பேரையுமே வெளியே அனுப்பப்பட்டதுனால பல செய்திகள் வந்து இணையதளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. அதாவது கம்ருதீன் வந்துட்டு ரொம்பவும் மன உளைச்சல்ல இருந்ததாகவும் டிப்ரெஷன்ல இருந்ததாகவும் ஸோ வீட்டுல தனியா இருந்த நேரத்துல தவறான முடிவு எடுத்ததாகவும் சொல்லப்படுது. பட் இந்த செய்திகள் எதுவுமே உண்மை கிடையாது. ஸோ மக்கள் யாருமே இந்த நியூஸை வந்து நம்பாதீங்க. இந்த மாதிரி நிறைய ஃபேக் நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி எதுவுமே வந்து ஒஃபிஷியலா செய்திகள் எதுவுமே வெளியிடல. அதே மாதிரி விஜே பார்வதியும் வீட்டிலே வந்துட்டு தப்பான முடிவு எடுத்ததாகவும் பல வதந்திகள் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ மக்கள் யாருமே இதை வந்து நம்ப வேண்டாம். இது வந்து வதந்திகள் மட்டும்தான். ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப அலர்ட்டா இருந்துக்கோங்க.